கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டால் அந்த குழந்தைகளை வளர்க்குறதுக்கு பெற்றோர்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதே நேரத்தில் பள்ளி ஆசிரியர்கள் எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்து கடகராசி பிள்ளைகள் எப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. பள்ளி ஆசிரியர்கள் எல்லா ராசி வீடியோவுமே பார்க்கணும். குழந்தைகள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி நடந்துக்கணும்னு, எப்படி பிள்ளைகளை வளர்க்கணும்னு சொல்லி கொடுத்துருவேன். கடகராசி அப்படிங்கிறது நிலத்துக்குரிய ராசி. அதனுடைய அடையாளம் என்ன? நண்டு அப்படிங்கிறது அதனுடைய அடையாளம். நண்டு அப்படின்னா நமக்கு அந்த நண்டுக்குள்ள கொடுக்குகள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும் பாருங்க. தன்னை பாதுகாத்துக்கிறதுல, தன் குஞ்சுகளை முதுகுல சுமந்து பாதுகாத்து செல்வதில் ஒரு தனித்தன்மையாக இருக்கக்கூடியது தான் நண்டு. அதே மாதிரி தான் கடகராசினருமே பாதுகாப்பு வலயத்துக்குள்ள பத்திரமா இருக்கிறதுக்கு விரும்புவாங்க, ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. கடகராசி குழந்தைகள் வந்து சேஃப் அண்ட் சைடாக இருக்கிறதுக்கு அவங்க விரும்புவாங்க. கடகராசி குழந்தைங்க எல்லாமே அலர்ட் ஆறுமுகம்னு சொல்லக்கூடிய அளவில் எப்பயுமே அலர்ட்டாக ஜாக்கிரதையாக இருப்பாங்க. எல்லார்ட்டையும் சிரித்து பேசுவாங்க. தன்னுடைய வசீகர புன்னகை மூலமாக பெரியவர்லேருந்து சிறியவர் வரைக்கும் எல்லாருமே நண்பராக்கக்கூடிய பழக்கம் கடகராசி குழந்தைகளுக்கு உண்டு. வளர்ந்த கடகராசி நபர்கள் 20 வயசுக்கு மேலே இது பொருந்தாது, 20 வயசுக்கு கீழ்பட்டவர்களுக்கு இது பொருந்தும். கருப்பாக இருந்தாலும் சரி, சிவப்பாக இருந்தாலும் சரி, கடகராசி குழந்தைகளினுடைய முகம் முழு நிலா போல இருக்கும். கடகராசி குழந்தைய பார்த்துட்டு யாருமே கொஞ்சாம போகவே முடியாது. அப்படி அவங்க முகம் வந்து பிரகாசமாக இருக்கும், கண்கள் பளிச்சுன்னு இருக்கும், முத்து போல பற்கள் இருக்கும், நல்ல வசீகரமான புன்னகைக்கு சொந்தக்காரர்கள். யாரையுமே கவரக்கூடிய மென்மையான இதமான பேச்சு கடகராசி பிள்ளைகளுக்கு இருக்கும். கடகராசி குழந்தைகள் அப்படிதான் இருப்பாங்க. இந்த குணங்கள் எல்லாமே இவங்களுடைய தனி சொத்துனே சொல்லலாம். அந்த முக அமைப்பு, பற்கள் இதெல்லாம் எல்லாருக்குமே இருக்கும். ரொம்ப நல்லா இருப்பாங்க. இவங்களுடைய கோபம் அப்படிங்கிறது, கடகராசி குழந்தைகளுடைய கோபம் வந்து ஆழ்கடல் எப்படி அமைதியாக இருக்குமோ இவங்களும் ரொம்ப அமைதியாக வந்து கோபப்படுவாங்க. அதாவது வெடித்து சிதற அளவுக்கு. இப்போ மேசராசி குழந்தைகள்லாம் பட்டுன்னு வெடித்து சிதறிடுவாங்க. அல்லது அவங்க மிதுன ராசியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்படுத்துறதுக்கு உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அடுத்தவங்க தெரிஞ்சுக்கிறாம பார்த்துக்கிறது மிதுன ராசி குழந்தைகளினுடைய சுபாவம். கடகராசி உள்ளே வச்சிருக்கும், தேவையான நேரம் வெளிப்படுத்தும், கோவப்பட அவங்களுக்கும் தெரியும். கடகராசி பிள்ளைகளை சொல்லி காட்டுறது, குத்தி காட்டுறது, இது மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. அது மாதிரி அந்த பிள்ளைகளை டார்ச்சர் பண்ணாதீங்க. கடகராசிக்காரங்க ஏதாவது ஒரு சம்பவம், அதாவது நீங்கள் ஏதாவது சொல்லி காட்டி குத்தி காட்டி அவங்களை திட்டிட்டீங்கன்னா அதெல்லாம் மறந்துடுவாங்களா அப்படின்னா மறக்க மாட்டாங்க. சரியான நேரம் வரும்போது அந்த குழந்தைகள் அதை திரும்ப சொல்லிடுவாங்க.
நீங்கள் வந்து அவங்க எப்படி சொல்கிறது, கடகராசி பிள்ளைங்க ஒரு பயந்த சுபாவம், பாவமான பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்கள்கிட்ட போய் நீங்கள் ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரி எதையும் சொல்லக்கூடாது. அது அந்த பாதிக்கப்பட்ட சம்பவங்கள் எல்லாத்தையுமே ஞாபகத்தில் வச்சுப்பாங்க. கடகராசி பிள்ளைகளை ஆசிரியர்கள் அடிக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. எந்த சூழ்நிலையிலும் இவங்க கத்தி கூப்பாடு போட்டு அந்த அப்படியே ரெண்டாக்குற வேலையை செய்ய மாட்டாங்க. கடகராசி குழந்தைகள் அப்படி செய்யவே மாட்டாங்க. கடகராசி குழந்தைகளுடைய மைண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, நிலாவுக்கு தகுந்த மாதிரி வளர்பிறை தேய்பிறை இருக்கிற மாதிரி அவங்களுடைய மூடு டைப் இருக்கும். தேயும் நிலா, வளரும் நிலா, அந்த மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் அப்படிதான் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நீங்கள் அவங்க பக்கத்தில் பழகி பார்த்தீங்கன்னா தெரியும். கடகராசி குழந்தைகளினுடைய பக்கத்தில் இருந்து பழகி பார்த்தா தெரியும். அவங்க பக்கத்தில் போய் நல்லா கொஞ்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்க உள்ளம் ரொம்ப மகிழ்ந்து பாடத்தை படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாடம் படிக்கணும்னா அவங்கள புகழணும், அவங்கள கொஞ்சணும். கோபதாபம் வருமானா அதுவும் வரும். அதான் ஆழ் மனசுக்குள்ளே இருக்கு, அது திடீர்னு வெளியில் வரும். பாடங்கள் வந்து ஒரே பாடத்தை அவங்க படிக்கிறத விட கடகராசி குழந்தைகள் மாற்றி மாற்றி படிக்கிறது. இப்போ சயின்ஸ் மட்டுமே படிக்கிறத விட சயின்ஸ் படிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தமிழ், அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு மேத்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் சால்வ் பண்ணி பார்க்குறது, இந்த மாதிரி அவங்க பண்ணுறது அது அவங்களுடைய இயல்பு பாருங்களேன். அதனால் அது கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். மாற்றி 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 தான் படிப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் டிஸ்டர்ப்டாக பார்க்கவே கூடாது. இவங்களுக்குன்னு சில ஹாபிஸ் இருக்கும். அதுவும் ஒரே ஹாபிஸ் இருக்காது. பொழுதுபோக்குகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸ்திர புத்தி, அதாவது ஒன்றிலே புத்தி இருக்குமான்னா இருக்காது. ஒரு நேரம் ஒன்று பிடிக்கும், மறு நேரம் வேற ஒன்று பிடிக்கும். எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு கடகராசி குழந்தைகளும் சொல்ல மாட்டாங்க. அதை நம்மளும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரே விளையாட்டு தொடர்ந்து விளையாடுவாங்களா? இல்லை. ஒரே பொழுதுபோக்கில் தொடர்ந்து இருப்பாங்களா? இல்லை. அதே மாதிரி ஒரே படிப்பு திரும்ப படிச்சுட்டே இருப்பாங்களா? இல்லை. எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இவங்களுக்கு ஈஸியாக வந்து சலிப்பூட்டும். அதனால சேஞ்சஸ் வந்து கடகராசி குழந்தைகளுக்கு தேவை. இப்போ சில கடகராசி நபர்களை எல்லாம் நீங்கள் ஏதாவது ஒரு மேல் படிப்பில் சேர்த்து விட்டு இது பிடிக்கல வேற எதுக்கு மாறுறேன் அப்படிம்பாங்க. +1 +2 ஏதாவது கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டு இது பிடிக்கல அது மாறுறேன் அப்படிம்பாங்க. இது சிலர், எல்லாரும் இல்லை, சிலர் மாறுறேன்பாங்க. அதே மாதிரி பள்ளிகளில் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் பிடிக்கல வேற ஸ்கூல் மாற்று அப்படிம்பாங்க. இந்த டீச்சர் பிடிக்கல அப்படிம்பாங்க. இப்படி ஏதாவது ஒன்று கடகராசி பிள்ளைகள் சிலர் சொல்லுவாங்க. எல்லா கடகராசி பிள்ளைகளும் இப்படி சொல்ல மாட்டாங்க. சில பிள்ளைகள் சொல்லுவாங்க. அதுவும் அடிக்கடி சொல்ல மாட்டாங்க, எப்பயாவது தான் சொல்லுவாங்க. நீங்கள் கடகராசி பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அப்பா செல்லமா அம்மா செல்லமா அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க அம்மா பிள்ளையாக தான் இருப்பாங்க, அம்மா செல்லமா இருப்பாங்க. வளர்ந்த பிறகும் கூட அம்மாவினுடைய சேலைக்கு அருகில போய் நின்றுக்கிட்டு அந்த அம்மாவோட சேலையை பிடிச்சிக்கிறது, அம்மா பக்கத்தில் இருக்கிறது, அம்மா சொல்கிறத கேட்கறது, அல்லது அம்மாவினுடைய சேலையை வாங்கி அதை போர்த்திக்கிட்டோ அல்லது தரையில் விரிச்சுக்கிட்டோ அதில் படுத்து உறங்குறது, இந்த மாதிரியெல்லாம் தாய்ப்பாசம் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா கடகராசி பிள்ளைகள் தான். ஒரு பாதுகாப்பு அப்படின்னு அந்த பிள்ளைங்க வந்து நினைப்பாங்க. தாயை பாசத்துக்கும் பாதுகாப்புக்கும் உள்ள நபர் அப்படின்னு நினைப்பாங்க. தாத்தா பாட்டியை விட, அதாவது இந்த தாத்தா பாட்டியை விடன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, இந்த குழந்தைகள் அதாவது கடகராசி குழந்தைகள் யாருக்கிட்ட ரொம்ப ஆதரவாக இருப்பாங்கன்னா, யார் வளர்க்குறாங்களோ அவங்க கிட்ட தான் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இப்போ தாய் வளர்த்தா தாய் பாசம் இருக்கும். தாய் வளர்க்கவே இல்லைன்னா வேற யார் வளர்க்குறாங்களோ அவங்க கிட்ட தான் தாய் பாசம் இருக்கும். இப்போ குழந்தை வளர்க்குறதுக்குன்னு ஒரு ஆளை வீட்டில் வேலைக்கு வச்சு நீங்கள் ஒரு ஆயாமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட தான் அந்த பிள்ளைக்கு பாசம் அதிகமாக இருக்கும். யார் வளர்க்குறாங்களோ, தாத்தா பாட்டி வளர்த்தா தாத்தா பாட்டி கிட்ட, இல்லைன்னா அவங்க தாத்தா பாட்டியை விட ஆயாமா கிட்ட தான் அதிகமான பாசம் அவங்களுக்கு இருக்கும். அதிகமாக ஒட்டிக்குவாங்க. இவங்க கிட்ட வந்து சாமி கதை சொல்லலாம், கவனமாக கேட்பாங்க. புராண கதைகள் சொல்லலாம், கவனமாக கேட்பாங்க கடகராசி பிள்ளைங்க. சாகச கதைகள் சொல்லலாம், இதெல்லாம் கேட்கறதுக்கு இவங்க ஆசைப்படுவாங்க. சாமி கண்ணை குத்திரும்னு சொல்லி நீங்கள் கடகராசி பிள்ளைங்கள தாராளமாக வளர்க்கலாம். சாமி கண்ணை குத்தாதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் சாமிக்கு பயந்துக்கிட்டு கடகராசி பிள்ளைங்கள் ஒருபோதும் தவறு செய்யவே மாட்டாங்க. கடகராசி பிள்ளைகள் பாச பறவைகள். அதுவும் வீட்டுக்கு மூத்த பிள்ளையா கடகராசி பிள்ளை இருந்துச்சுன்னா அது எல்லாருக்கும் அம்மாவா இருக்கும். தாயன்பு செலுத்தும். இந்த குழந்தைகளுக்கு தாயன்பு கொடுக்கறதுல இந்த குழந்தையை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. பெற்ற தாய்க்கும் அதிகமாக தன்னுடைய தம்பி தங்கைகளுக்கு பாசத்தை காட்டக்கூடிய ஒரு ஆர்வம் கடகராசி பிள்ளைகளுக்கு உண்டு. அதே மாதிரி தன்னுடைய தோழர்கள் தோழிகள் யார் இருந்தாலுமே அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய சமயத்துல உதவியும் செய்வாங்க. தன் ஃப்ரெண்ட்ஸை கண்டிக்கணும்னா கண்டிக்கவும் செய்வாங்க கடகராசி பிள்ளைகள். சுய ஒழுக்கம், நட்பு, நேர்மை, கற்பு இதுல எல்லாம் அவங்க பிடிவாதமா இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு நட்புக்காக பிறந்தவங்கன்னு சொல்லலாம். கடகராசி வயசு ஆக ஆக என்ன பிரச்சனை அப்படின்னா, 100% யாரை நெருங்குகிறார்களோ அவர்களை பிரிய வேண்டிய நிலைமை வந்துவிடும். இவர்கள் சிறந்த நண்பராக இருப்பார்கள், ஆனால் இவங்களுக்கு சிறந்த நட்பு கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறிதான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நேர்மைன்னா கடகராசி குழந்தைங்க தான். உண்மை அப்படின்னா கடகராசி குழந்தைங்க தான். நீதி நியாயம்னா கடகராசி குழந்தைங்க தான். பக்தி அறம்னா கடகராசி குழந்தைங்க தான். கொடைவள்ளல் அப்படின்னா கடகராசி குழந்தைகள் தான். பேச்சோட நிறுத்திடாம இது எல்லாத்தையுமே செயல்படுத்துவதில் தீவிரமா இருக்கக்கூடியவங்க கடகராசி குழந்தைகள். அது என்ன சின்ன குழந்தைகளுக்கு இவ்வளவு இதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னா, சின்ன குழந்தைங்க தான் அப்படின்னாலுமே வளரும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படிங்கிறது போல கடகராசி குழந்தைகள் சின்ன வயசுலேயே கொடைவள்ளலாக அவங்க இருப்பாங்க. பெற்றோர்கள் தப்பு செஞ்சாலோ லஞ்சம் வாங்கினாலோ பெற்றோர்களை மதிக்கவே மாட்டாங்க கடகராசி பிள்ளைகள். பெரியவர்களாக இருந்தாலும் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் தவறு செஞ்சா ஒரு வார்த்தையாவது எதிர்த்து கேட்டுருவாங்க கடகராசி குழந்தைகள். கடகராசி குழந்தைகளை வச்சுக்கிட்டு அம்மாவோ அப்பாவோ யாரோ எதுவுமே தப்பா பேசவும் கூடாது, தப்பு பண்ணவும் கூடாது. யாருங்க அந்த காலத்துல ஒழுங்கா இருக்கா, யாருங்க அந்த காலத்துல தப்பு பண்ணாம இருக்கா, இப்படியெல்லாம் குழந்தைகளுக்கு முன்னாடி, கடகராசி பிள்ளைகளுக்கு முன்னாடி பேசி நியாயப்படுத்த கூடாது. அப்படி நியாயப்படுத்துற மாதிரி யாராவது பேசுறத அந்த குழந்தை காதுல கேட்டுச்சுன்னா அந்த நபரை கொஞ்சம் கூட மனுஷனா கூட அந்த குழந்தை மதிக்காது, ஏத்துக்கவே ஏத்துக்காது. மௌனமாக தன்னுடைய புறக்கணிப்பை காட்டும், மௌனமாக தன்னுடைய வெறுப்பை காட்டி ஒதுங்கிவிடும். பல நாள் பேசாம அந்த நபர்கிட்டேருந்து ஒதுங்கிடும். கடகராசி பிள்ளை பெத்தவங்களோட ஒத்து போகலை அப்படின்னா நான் சொன்ன மாதிரியான சம்பவங்கள் உங்க வீட்டில் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. கடகராசி பிள்ளைக்கு முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா அது உங்களை விட்டு ஒதுங்கிடும். கடகராசி பிள்ளைகள் கலை வித்தகர்கள். கடகராசி குழந்தைகள் அழகா படம் வரைவாங்க, எம்ப்ராய்டரி பண்ண முடியும், ஒயர் பின்னுவாங்க, ரங்கோலி கோலம் போடுவாங்க, கைவினை வேலைகள் எல்லாம் செய்ய தெரியும், ஹேண்ட் கிராஃப்ட் மிக சிறப்பாக பண்ணுவாங்க. அந்த கதை எழுதுறதுல, கவிதை எழுதுறதுல, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை அழகா கதையா சொல்றதுல, இது எல்லா பண்புமே கடகராசி குழந்தைகளுக்கு இருக்காது. ஒவ்வொரு கடகராசி குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று இருக்கும். கதை எழுதுறதோ அல்லது கவிதை சொல்றதோ, அழகாக கதை சொல்றதோ, சாமி கதையை சொல்றதோ, பாடல்களை கேட்டு ரசிக்கிறதோ, இது எல்லாமே ஒரே குழந்தைக்கு கடகராசி குழந்தைக்கு இருக்காது. அங்கொன்று இங்கொன்று மொத்தம் ஏதாவது ஒன்று இருந்துரும். உங்க பிள்ளைங்க கடகராசின்னா இதுல ஏதாவது ஒன்று அவங்களுக்கு இருக்கும். அதாவது குழந்தைகளுக்கு வாய் பேசுறதுல இருக்கக்கூடிய ஆர்வத்தை விட கேட்கறதுல அந்த குழந்தைக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். யாராவது வாய் திறந்து பேசுனா ரொம்ப அருமையா நல்ல கருத்துக்கள் சொன்னா காது கொடுத்து கேட்கும். இந்த குழந்தையும் வாய் திறந்து பேசுனா ஒவ்வொரு சொல்லும் முத்து முத்தா உதிர்க்கும். அந்த பேசுற பேச்சு கனியா இனிக்கும். எதிர இருக்கிறவர் தகுதியான நபரா இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தகுதி இல்லாத நபரா இருந்தா வெறுத்து ஒதுக்கத்தான் செய்யும். இந்த கடகராசியில பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுமே மிக சிறப்பாக இருக்கும். சாஸ்திரம், அந்த பரதநாட்டியங்கள், வீணை, வயலின், இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள்ல கலாச்சாரத்துல வீணையோ வயலினோ ஏதாவது ஒரு இசைக்கருவிகளோ ஒன்று இசைக்கணும்னாவது நினைக்கிற பக்குவமாவது இருக்கும். கத்துக்கிருவாங்க. கத்துக்கலைனாலுமே கூட இதுல ஏதாவது ஒன்று இசைக்கணும், கத்துக்கணுங்கிற நினைப்பாவது இருக்கும். எவ்வளவு திறமைகள் இருந்தாலுமே இவங்களை இன்ட்ரோவெர்ட்னு சொல்லுவோம். அதாவது வெளிப்படுத்தாம, லைம்லைட்டுக்கு வராம, வெளிச்சப்படாம தனக்கு தெரிந்த திறமைகளை, அதிகபட்ச திறமைகளை ஒரு முத்து சிப்பிக்குள்ள அடங்கி இருக்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் அமைதியா தான் இருப்பாங்க. அதாவது தன்னுடைய திறமைகள் எல்லாத்தையும் வெளிக்காட்டிட மாட்டாங்க. இப்போ எப்படி சொல்றது, ஒரு மின்மினி பூச்சி ஒரு இடத்துல அகப்பட்டுக்குச்சுன்னா அதுக்குள்ள மட்டுமே தானே வெளிச்சம் இருக்கும். அந்த மாதிரி அதிக பகட்டு இருக்காது, அதிக மினுமினுப்பு இல்லாமல், அதிக அழுத்தம் இல்லாமல், தெளிவாக மென்மையாக வாழணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், தெய்வத்தை போல காட்சி தரக்கூடியவர்கள் கடக ராசி குழந்தைகள். வளர்ந்த பிறகு நிறைய தசாபுத்தி அதன் காரணமாக நிறைய அவங்க வந்து பிரச்சனைகள் அனுபவிப்பாங்க. அல்லது அவங்களோட சேரப்போற இணையர் அந்த ஜாதகம், அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை அந்த ஜாதகம், இப்படி அவங்க யாரோடெல்லாம் இணைகிறாங்களோ அதன் மூலமாலாம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றது எல்லாமே குழந்தைகளுக்கு தான் பொருத்தமா இருக்கும். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைகளை வளர்க்கறது ஈஸி. ஓ, கடகராசி குழந்தை அப்ப இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு ஒரு ஆசிரியரும் புரிஞ்சுக்கிட்டு வகுப்பறையில அவங்கள மெயின்டைன் பண்றது ஈஸி பாருங்க. அதாவது சந்திரனுடைய ஒரு அம்சமும் இவங்களுக்கு இருக்கும். அதனால ஒரு அழகு இவங்களுக்கு கொடுக்கும். அதாவது அழகுன்னா மிகப்பெரிய அழகு இல்லை, அழகுலேயே லேசா மந்தம் இருந்தா அந்த அந்த மந்தமான ஒரு அழகு நிச்சயமா இருக்கும் இவங்களுக்கு. அதாவது பவர்ஃபுல் பியூட்டிஃபுல் அப்படி சொல்லிட முடியாது கடக ராசி குழந்தைகளை. கடக ராசி குழந்தைகளுக்கு படிக்கிற பாடம் நினைவில் இருக்கிறத விட வீட்டிலேயோ பள்ளியிலேயோ வெளியில எங்க நடந்த சம்பவங்கள், கேட்ட சம்பவங்கள் அது எல்லாமே நினைவில் இருக்கும். கடக ராசி குழந்தைங்க பாடம் படிக்கணும்னா சம்பவங்களா அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா தான் நினைவில் நிற்கும். வாழ்க்கையை கத்துக்கிறதுல கெட்டிக்கார குழந்தை தான் கடக ராசி குழந்தை. அவங்களுக்கு பாடம் வரல, படிப்பு வரலன்னு சொல்லி அவங்கள போய் பிரச்சனை பண்ணி பெருசா திட்டாதீங்க, அடிக்காதீங்க கடக ராசி குழந்தைகளை. மனிதர்களை ஆராய்வதிலே வல்லவர்கள் கடக ராசி பிள்ளைகள். மனிதர்களை ஆராய்ந்து வகைப்படுத்தி வைத்திருப்பார்கள். அப்படி வகைப்படுத்துறதுல, பிரிக்கிறதுல, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுல மிகச்சிறந்த நல்ல நீதிபதினு சொல்ல முடியும் கடக ராசி குழந்தைகளை. ஒவ்வொருத்தரையும் சரியாக எடை போட்டு இவர் இப்படித்தான் அவர் அப்படித்தான் அப்படின்னு எடை போட்டு மனசுல வச்சுக்கும் கடக ராசி குழந்தை. கடக ராசி குழந்தை மட்டும் குழந்தைன்னு நினைச்சதுக்கு என்ன தெரியும்னு நினைச்சிடாதீங்க, எல்லாம் தெரியும். கடக ராசி குழந்தைய ஏமாத்தவே முடியாது. அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு சொன்னது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு குழந்தை தானே, விளையாட்டு பிள்ளை தானே, மறந்துருக்கும்னு யாராவது பெரியவங்க நினைச்சிங்கன்னா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அது சொல்லும். நீங்க பேச்சு மாற்ற முடியாது கடக ராசி குழந்தைகிட்ட. கேலியா சிரிக்கிறதோ, நையாண்டி பண்றது, கிண்டல் பண்றது, ஒரு கெக்களிப்பு அவங்கள வந்து பார்த்து சிரிக்கிறது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இவங்களும் மற்றவங்கள பண்ண மாட்டாங்க. கடக ராசி குழந்தைகள் கேலி கிண்டலாக மற்றவர்களை பேசவே மாட்டாங்க. கண்ணுக்கு கண் பார்த்து பேசுவாங்க. அவங்களுடைய பார்வை வந்து ரொம்ப அழுத்தமா இருக்கும். கடக ராசி பிள்ளைங்க ஒருத்தரை பார்த்து பேசுறாங்கன்னா அந்த கண் வந்து காந்தம் போல ரொம்ப அழுத்தமா இருக்கும். கண்ணுக்கு கண் பார்த்து பேசக்கூடிய நபர்கள் தப்பு செய்ய முடியாது. கடகராசியோட இருக்கக்கூடிய நபர்கள் தப்பு செய்தவர்கள் இருக்க முடியாது கடகராசியோட. அது பெரியவர்களுக்குமே பொருந்தும், கடகராசி பெரியவர்களுக்குமே பொருந்தும். அநியாயக்காரர்களோட அவங்க இருக்கவே மாட்டாங்க. தப்பு செஞ்சவர் பெரியவரா இருந்தாலும் சரி, கடக ராசி குழந்தைக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கணும்.
தவறு செஞ்சுட்டா தான் கடகராசி குழந்தை தான் ஒரு தவறு செஞ்சுட்டா மன்னிப்பு கேட்பது இந்த குழந்தையினுடைய மிகச்சிறந்த பண்பு. மன்னிப்பு கேட்டு விடுவார். அதே மாதிரி பிறர் தவறு செய்தாலும் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதை உணர வேண்டும் அப்படின்னு எதிர்பார்ப்பது கடகராசி குழந்தையினுடைய ஒரு பண்பு. அப்ப கடகராசி குழந்தைக்கு முன்னாடி ஏதாவது தவறு செஞ்சிட்டீங்கன்னா சாரி சொல்லிருங்க. ஒரு நாளைக்கு 100 தடவை சாரி சொல்லும், 100 தடவை thanks சொல்லிக்கிட்டே இருக்கும். இப்போ பஸ்ஸு வந்து அழைச்சிட்டு போறாரு ஒரு கார் டிரைவர், இல்லை பஸ்ஸில் பஸ் டிரைவர் இருக்காரு, பஸ் கண்டக்டர் இருக்காரு, ஒரு ஹோட்டலுக்காக சாப்பிட்டு வர்றாரு, இல்லை அப்பாவோட ஆஃபீஸில் யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா பார்க்குற ஆள்கிட்டெல்லாம் thanks சொல்லிக்கிட்டே இருக்கும் குழந்தை. பார்க்குற ஆள்கிட்டெல்லாம் ஏதாவது சாரி சொல்லிக்கிட்டே இருக்கும். கடகராசி குழந்தைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்கு. யாருமே சொல்லித்தராமலேயே அடுத்தவருடைய உணர்வை கற்றுக்கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த பண்புகள் இந்த குழந்தைகளுக்கு இன்பில்டு ஸ்டோரேஜ் இயல்பாகவே இருக்கிறது, ரத்தத்திலே இருக்கிறது கடகராசி குழந்தைக்கு. கடகராசி குழந்தைகளுக்கு இவ்வளவு சிறப்பு பண்புகள் இருக்கு. எல்லாரையும் மரியாதையாகத்தான் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அண்ணே, அக்கா அப்படி பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. பெரியவர்களையோ வீட்டில் இருந்த வேலைக்காரர்களையோ யாரா இருந்தாலுமே சரி, அவங்கள மரியாதை குறைவா கூப்பிடாது இந்த குழந்தை. யாரா இருந்தாலுமே கடகராசிக்காரங்க பொதுவா பெரியவங்களா இருந்தாலுமே கூட மற்றவருக்கு மரியாதை கொடுத்து சிறப்பாக அழைத்து யாரையும் மட்டம் தட்டி பேச மாட்டாங்க, மட்டம் தட்டி பேச மாட்டாங்க. தவறான பழக்க வழக்கங்கள் இல்லை அவங்க கிட்ட. சில பெரியவர்கள் மூத்தவர்கள் யாராவது கடகராசிக்காரங்களுக்கு தவறான பழக்க வழக்கத்தை கற்றுக் கொடுத்தாலும் கூட இந்த குழந்தை அதை செய்யாது. தவறு என தெரிந்தால் அதை செய்யவே செய்யாது. இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது தப்பு செஞ்சா அப்படிப்பட்ட பெரியவர்களுக்கு, அப்படிப்பட்ட அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கவும் இந்த குழந்தை ஆசானாக மாறும். அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு. கடகராசி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கணக்கு பாடத்தை விட, அறிவியல் பாடத்தை விட சோசியல் சயின்ஸு, சமூக அறிவியல் பாடம் இருக்குல்ல, ஜியோகிராஃபி, வரலாறு, ஹிஸ்டரி, இது போல பாடங்கள் நல்லாவே வரும். இலக்கியத்தில் தனியாக ஈடுபாடு இருக்கு. குரூப் ஸ்டடி நடக்குது அப்படின்னா கடகராசி குழந்தை ஆசிரியராக மாறி மற்ற குழந்தைகளுக்கு பாடமே சொல்லிக் கொடுக்கும், அழகாவே சொல்லிக் கொடுக்கும். ஆசிரியரை விட இந்த குழந்தை அழகாக மற்றவர்களுக்கு பாடத்தை விளங்க வைக்க முடியும். கண்டிப்புடன் நடந்து கொள்ளும். குரூப் ஸ்டடி படிக்க வைக்கும் போது மற்றவங்களுக்கு கண்டிப்போட நடந்து படிக்க சொல்லும். தன்னுடைய குழுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டத்துக்கு லீடராக இல்லாம எல்லாருக்கும் முன்னாடி முன்மாதிரியா இருந்து இவரை ஃபாலோ பண்ற மாதிரி எல்லாரையும் கட்டுப்படுத்துற அடக்கக்கூடிய தலைவனாக மட்டும் இல்லாம முன்மாதிரியாகவும் திகழக்கூடிய குழந்தை தான் கடகராசி குழந்தை.
கடகராசி குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்தே ரசிகர் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். மதுரை மீனாட்சி, அன்னை மீனாட்சி போல கண் அசைவிலேயே தன்னுடைய தோழன் தோழியரை ரசிகராக ரசிகையாக பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபர் தான் கடகராசி குழந்தைகள். கடகராசி குழந்தைகள் ஒரு ஒரு கூட்டத்தையே கட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க. திரும்பவும் சொல்றேன், ரொம்ப நெருங்கி பழகுனா ஃப்ரெண்டே இருக்காது கடகராசிக்கு. ஏன்னா அந்த கட்டுப்பாடே சில பேருக்கு பிடிக்காம ஃப்ரெண்டே இருக்காது. கடகராசி பிள்ளைங்க பாதிக்கு பாதி பிள்ளைங்களுக்கு ஃப்ரெண்டே இருக்காது. ஏன்னா இவங்க சொல்லி கொடுப்பாங்கிறேன், சொல்லி கொடுக்குற மாதிரி பிள்ளைங்க தான் பக்கத்தில் இருக்கணும். இவங்க நேர்மையா இருப்பாங்கிறேன், அப்ப நேர்மையான பிள்ளைகள் அங்கே இல்லைன்னா அவங்களுக்கு நட்பு இருக்காது. இவங்க உண்மையா இருப்பாங்கிறேன், உண்மையா அப்ப அந்த கிளாஸ் ரூம்ல பிள்ளைகளே இல்லை அப்படின்னா அப்ப 50 பேர் இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு கூட இருக்காது. அப்ப ஏன் ஃப்ரெண்டு இல்லைங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. கடகராசி குழந்தைங்க பாதி பேருக்கு ஃப்ரெண்டு இருக்கும், பாதி பேருக்கு ஃப்ரெண்டே இருக்காது. அது அந்த குழந்தையினுடைய தவறு இல்லை, அந்த ஒட்டுமொத்த சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். மேடையில் நாடகம் நடத்த முடியுமா ஒரு கடகராசி குழந்தையால? நாட்டிய நிகழ்ச்சிகளில் ஈடுபடுத்த முடியுமா ஒரு கடகராசி மாணவ மாணவியரால முடியுமா? அப்படின்னா இவங்க நேரடியாக ஸ்டேஜ் பெர்ஃபார்மராக இருக்கிறத விட ஆஃப் ஸ்டேஜில் இருக்கிறது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஃப் ஸ்டேஜ்னா ஒரு நாடகத்தையோ ஒரு நடனத்தையோ சொல்லி தருவதில், அதை இயக்குவதில் இயக்குனராக இவர்கள் இருக்க முடியும், வழிகாட்டியாக இவர்கள் இருக்க முடியும். கலைஞராக பெர்ஃபார்மர், அந்த ஆர்ட்ஸ், அந்த கலையை வந்து பெர்ஃபார்ம் பண்ணி எல்லாருக்கும் காமிக்கக்கூடிய லைம் லைட், அந்த வெளிச்சம் படக்கூடிய மேடையில் தோன்றும் திறன் அவர்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. வெளிச்சத்துக்கு உள்ளதான் இருப்பாங்க, கிரியேட்டரா இருப்பாங்க. சிக்கனத்தோட இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் இவங்க. வெளியில இருக்கிற பொருளை எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி சாப்பிடணும்னு ஏங்கி எல்லா பொருளையும் வாங்கி சாப்பிடணும்னு நினைக்காத குழந்தைங்க கடகராசி குழந்தைங்க, சிக்கனமா இருக்கிற குழந்தைங்க. அம்மா சமைச்சு கொடுக்கறதுல அளவுள்ள ஒரு ருசியை, அளவு இல்லாத ஒரு ருசியையும் அது ஒவ்வொரு நேரமும் அதை நல்லா ருசிச்சு சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் கடகராசி பிள்ளைங்களுக்கு இருக்கும். கடையில போய் தீனி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், கடை தீனி வாங்குறதுக்கு காசு கேட்டு கேட்டு அம்மாவோட பாக்கெட் மணி எல்லாம் நம்ம குறைச்சிடணும் அப்படின்லாம் இவங்க அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. பாக்கெட் மணியா வீட்டில் அப்பாவோ அம்மாவோ காசு கொடுத்தா கடகராசி பிள்ளைங்க அம்மாவோட பிறந்த நாளுக்கும் அப்பாவோட பிறந்த நாளுக்கும் அந்த காசை சேர்த்து வச்சு அவங்களுக்கு அன்பளிப்பு வாங்கி கொடுப்பாங்க. தன்னுடைய தோழர்களுக்கு தோழியருக்கு பிறந்த நாள் வந்துச்சுன்னா அழகா கிஃப்ட் தன்னோட கையாலேயே செய்து கொண்டு போய் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் ஆர்ட், அந்த ஹேண்ட் கிராஃப்ட் எல்லாம் அவங்களுக்கு ஆர்வம் இருக்குல்ல, இவங்களே பரிசளிச்சு மகிழ்ச்சி கடலிலே மூழ்கக்கூடியவர்கள் தான் கடகராசி பிள்ளைகள். பணம் கொடுத்து வெளியில கடைகளில் போய் ஒரு பொருளை வாங்கி அதுல தின்பண்டத்தை வாங்கி அது மாதிரி செலவு பண்றது அப்படிங்கிறது கடகராசி குழந்தைகளுக்கு அறவே பிடிக்காது.
தேவை அப்படின்னா வாங்குவாங்க. சும்மா தேவை தேவைன்னு சொல்லி தேவையில்லாம போய் மனசாலையை விட்டு அலைபாயும் மனம் அப்படிங்கிறது கடகராசி குழந்தைகளுக்கு இருக்காது. இப்படிப்பட்ட நல்ல பண்புகள் உள்ள குழந்தைய அடிக்கலாமா, திட்டலாமா, கோவிக்கலாமா? அந்த குழந்தை முன்னாடி தப்பா நடந்துக்கலாமா? நடந்துக்க கூடாது. கடகராசி குழந்தைகள் பொதுவா பொது நல விரும்பி, நாடு, நகரம், ஊரு எல்லாமே தன்னலம்ங்கிறதையும் தாண்டி எல்லோரும் நலமா இருக்கணும். பெற்றோரோ, உறவினரோ, சகோதரரோ, நண்பரோ, அடுத்த வீட்டுக்கார குழந்தைகளோ, அடுத்த வீட்டு குழந்தை விடுங்க, அடுத்த நாட்டு குழந்தையோ, எல்லார பத்தியும் கவலைப்படும், எல்லாரு கஷ்டத்தையும் தீர்த்து வைக்கணும் பார்க்கும், எல்லாரு கஷ்டத்தையும் நினைச்சு இந்த குழந்தை மனம் வருந்தும். தன்னுடைய நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை நினைச்சு வருத்தப்படக்கூடிய குழந்தை, அதற்காக கண்ணீர் விடக்கூடிய குழந்தை கடகராசி குழந்தை. அடுத்தவர்களுக்காக, இவங்களுக்காக கண்ணீர் வருவதை விட அடுத்தவர்களுக்காக கண்ணீர் விடுவதும், அடுத்தவர்களுக்காக கவலைப்படுவதும், அதுவும் கண்ணீர் எப்படி வரும்னா மழை பெய்யும் பாருங்க, அந்த மாதிரி கண்ணீர் கொட்டும் கடகராசி பிள்ளைகளுக்கு. மற்றவங்களுக்கு கஷ்டம்னா கஷ்டம்னா கடகராசி பிள்ளைங்க அப்படின்னா புகழாக இருப்பார்கள். ரொம்ப அருமையான இரக்கமுடைய குணமான ஒரு நல்ல பிள்ளைகள் தான் கடகராசி பிள்ளைகள். இப்போ கடகராசி பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும், எப்படிப்பட்ட குணமுடையவர்கள், எப்படிப்பட்ட பண்புடையவர்கள்னு பெற்றோரும் ஆசிரியரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோவை நிறைய ஆசிரியருக்கும் பெற்றோருக்கும் அனுப்பி வைங்க. அப்போதான் how to deal கடகராசி பிள்ளைகள்னு எல்லாருக்குமே தெரியும். மார்ச் 1லேருந்து மார்ச் 8 கர்மா கிளென்சிங் பயிற்சி ஆன்லைன் மூலமாக நடக்குது. கட்டண பயிற்சி, கலந்துக்கங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம், கண்டுபிடிச்சி ஃபோன் பண்ணுங்க. ஜனவரி மாதம் 27ஆம் தேதி ஒரு அற்புதமான பயிற்சி இருக்குது மதுரையில், வந்து கலந்துக்குங்க. குணமாக்கும் கலை அப்படிங்கிற பயிற்சி ரொம்ப சிறப்பான பயிற்சி, இலவச பயிற்சியாக நடக்குது. வந்து கலந்துக்கங்க. மிகச்சிறந்த நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். நிறைய பேருக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. கடகராசி நபர்களுக்கு அனுப்பி வைங்க. ஏன்னா அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் பிள்ளைகளை அடித்து துன்புறுத்தி கடகராசி பிள்ளையை மட்டம் தட்டி மட்டம் தட்டி வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வளர்ந்த பிறகு குற்றவாளியாகவோ அல்லது வளர்ந்த பிறகு நோஞ்சானாகவோ, வளர்ந்த பிறகு அதுக்கு வந்து சரியான திருமண வாழ்க்கை அமையாமல், குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல், கணவன் மனைவி பிரச்சனைகள் உருவாகி இப்படியெல்லாம் அந்த குழந்தை தவறாக திசை மாறி போயிடுது. எவ்வளவோ ஜாதகம் வருது, கடகராசி, ஆயிலை நட்சத்திரம், அதெல்லாம் நிறைய நான் ஜாதகம் பார்க்குறேன். வாழ்க்கையே சரியில்லை நிறைய பேருக்கு. ஏன் சரியில்லைன்னா குழந்தை பருவத்தில் பேரண்ட்ஸ் தப்பாக நடத்திட்டாங்க, தப்பாக நடந்துக்கிட்டாங்க, ஆசிரியர்கள் தப்பாக வழி நடத்திட்டாங்க, அதனால வந்த பிரச்சனை. அதுக்காகத்தான் குழந்தைகளை பற்றின வீடியோக்களையும் நான் தெளிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
குழந்தைகளை பற்றின வீடியோ நான் தர்றதுக்கான காரணமே இப்போலேருந்து சரி பண்ணணும். எவ்வளோ பேர் என்கிட்ட ஜாதகம் பார்த்து கண்ணீர் விடுறாங்க தெரியுங்களா? அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், கண்ணீர் சம்பவங்கள், அது இருக்கக்கூடாது. இனிமேலாவது எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் வந்து குழந்தைகளை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். வளர்க்கும் போதே சரியாக வளர்க்கணும். சரியாக அவங்கள டீல் பண்ணீங்க அப்படின்னா அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகம் சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய விதிப்படி ரொம்ப அருமையாக அவங்க வாழுவாங்க. நல்லா இருக்கணும். அதுக்காகத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.